காவேரிப்பட்டணத்தில் தினந்தோறும் போக்குவரத்து நெரிசல், பொதுமக்கள் கடும் அதிருப்தி. கிருஷ்ணகிரி மாவட்டம் காவேரிப்பட்டணத்தில் சேலம் மெயின் ரோட்டில் தினந்தோறும் கடும் போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டு வருகிறது. மழை பெய்தாலே சாலையில் கழிவுநீர் கலந்த நீர் தேங்கி நிற்பது, கடைக்காரர்கள் புதிய கால்வாய் மீது பொருட்களை குவிப்பது, வாகனங்களை சாலையிலேயே நிறுத்துவது ஆகியவை போக்குவரத்துக்கு பெரும் தடையாக மாறியுள்ளது. மேலும், சனிக்கிழமை தோறும் நடைபெறும் வாரசந்தை பாலக்கோடு ரோட்டில் உள்ள சந்தை திடலில் நடைபெற வேண்டிய நிலையில், காவேரிப்பட்டினம் மெயின் ரோட்டை ஆக்கிரமித்தே நடைபெறுவதால், சாலையில் போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டு வாகன ஓட்டிகள் கடும் சிரமத்திற்கு ஆளாகி வருகின்றனர், இது போன்ற நேரங்களில் ஆம்புலன்ஸ் சேவைகளும் கடுமையாக பாதிக்கப்படுகிறது. சேலம் மெயின் ரோடு காவேரிப்பட்டணத்தைச் சுற்றியுள்ள 50க்கும் மேற்பட்ட கிராமங்களுக்கு பிரதான சாலையாக இந்த சாலை உள்ளது, இதன் வழியே பாலக்கோடு, ஒகேனக்கல் பகுதிகளுக்கும் மக்கள் செல்வதால், வாகன போக்குவரத்து நாள்தோறும் அதிகமாக உள்ளது, ஆனால், இவ்வாறு பரபரப்பாக உள்ள இந்த பகுதிக்கு போக்குவரத்துக்கென தனி காவலர்கள் நியமிக்கப்படவில்லை என பொதுமக்கள் குற்றச்சாட்டு எழுப்புகின்றனர். இதனால், சேலம் மெயின் ரோட்டில் சென்ட்ரல் மீடியன் அமைக்கவும், வார சந்தையை சந்தை திடலுக்கு மாற்றவும், போக்குவரத்துக்கென தனிகாவல்துறை அதிகாரிகளை நியமிக்கவும் உடனடி நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று காவேரிப்பட்டணம் பொதுமக்கள் வலியுறுத்தி வருகின்றனர்.